Hello viewers, welcome to AAVA Lifestyle Anushya's Cooking Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோஸ் சிரப். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். Twenty five to thirty rose flowers எடுத்து அதோட பெட்டல்ஸ் மட்டும் தனியாக எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். Hundred and fifty gram sugar எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் சேர்த்துக்கலாம். ஹாஃப் பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த தண்ணியிலே அந்த சுகர் வந்து நல்லா கரையணும். இப்போ சுகர்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த அந்த ரோஸ் பெட்டல்ஸை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சுகர் சிரப்பில் இந்த ரோஸோட ஃப்ளேவர்ஸ் நல்லா இறங்கணும். இப்போ இதுக்கு கலர் வர்றதுக்காக நான் பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். சிலர் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்ப்பாங்க, நான் அதுக்கு பதிலாக தான் இந்த பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியும். பீட்ரூட்டும் அது கூட சேர்ந்து நல்லா பாயில் ஆகும்போது அதில் உள்ள கலரும் அந்த சிரப்பில் நல்லா இறங்கியிருக்கு. அது ஒரு நல்ல ரெட் கலர் ஆகுது. இது நல்லா பாயில் ஆகட்டும். நாம் அப்பப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கரெக்ட் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நாம் இதை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இந்த சிரப்பை ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் கண்டெய்னர் ஆல்ரெடி சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆறுன சிரப்பை நாம் வாஷ் பண்ணி வச்சுருக்க பாட்டிலில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். நம்மளோட ரோஸ் சிரப் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகான கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதுதான் இதோட கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த சிரப் வச்சு நீங்கள் Rose milk பண்ணலாம், டெசர்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெடிமேடாக நீங்கள் ரோஸ் சிரப் கடையிலேருந்து வாங்குறத விட வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஓகே வீவர்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக என்னோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.